அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் சபரிமலையில் பதினெட்டு படி பூஜையில் ஐயப்பன் காட்சி கொடுத்த ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தி வந்திருக்காரு. அந்த சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்திருக்கா. அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்திருக்காங்க. குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்துக்கடியில் விட்டு விட்டு சென்று விட்டிருக்காங்க அரியும் விஷ்ணுவும். தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா? பக்திமானான பந்தள மகாராஜாவின் பிள்ளையில்லா குறை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் அந்த குழந்தையை அங்கே விட்டு சென்றிருக்காங்க. வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுக்குரல் கேட்டிருக்காரு. எங்கு குழந்தை அழுகிறது என பதப்படைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் தேஜஸுடன் குழந்தை ஐயப்பனை கண்டிருக்காங்க. குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறது என மனம் மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அரசியும் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தியிருக்காங்க. குழந்தையை கண்ட அனைவருமே சொக்கி போயிருக்காங்க. ஜோதிடர்கள் இந்த குழந்தையை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறியிருக்காங்க. கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகாராணிக்கு இந்த நிலையில ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்திருக்காங்க. ஆனால் எங்குமே நல்ல மனதை கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்கும் அல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் இல்லை, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல சீராட்டி வளர்க்கிறீர்கள். ஆனால் அவனோ தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்ப்பதால அடுத்த மன்னனாக அவரை வர வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யார் எப்படி அரசனாவது என்று அரசியின் மனதில் நஞ்ச கலந்திருக்காங்க சிலர். தீய போதனையால் அரசியும் மனம் மாறியிருக்கா. தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய்யுரைத்து அரசவை வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன்னுடைய வயிற்று வலி தீரும் என கூற வைத்திருக்காங்க. ஐயப்பனும் அறிய மாட்டான் உண்மையை தனக்கு தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டிருக்காரு. வழியில் அரக்கி மகிஷியை ஐயப்பன் தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன், வதம் செய்தான் மகிஷியை. அவருடைய அவதாரம் மகிமை பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்திருக்காங்க. இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றிருக்காரு ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறி போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டான். புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டியிருக்கார். ஐயப்பனும் அவ்வாறு செஞ்சிருக்காரு.
மேலும் தன்னுடைய அவதார காரணம் பூர்த்தி பெற்றிருப்பதால சபரிமலையில் தவம் இருக்க போவதாகும், தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறு கூறி சபரிமலையில பதினெட்டு படிகளின் மேல் தவ கோலத்துல அமர்ந்திருக்காரு. ஒருமுறை பந்தள மகாராஜா ஐயப்பனை காண வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தினால் எழ முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டதும் அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் சொல்லப்படுது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்துல இருந்து சற்று எழுந்திருப்பது போல தோன்றும் என சொல்லப்படுது. இனி கோவில் செல்லும் முறையும் ஐயப்பன் சன்னிதானம் வழிபடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். மற்ற கோவில் போல சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறந்திருப்பதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணி முதல் நடை திறக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று நடை சாத்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜை விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. சபரிமலை ஐயப்பனுக்கு விரதமிருந்து மாலை அணிந்து இருமுடி கட்டி ஐயப்பனை தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கும் பக்தர்கள் முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி செல்வதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சபரிமலைக்கு யாத்திரையாக செல்வோர்கள் கண்டிப்பாக விரத முறைகளை சரியான முறையில் மேற்கொள்ள வேண்டும். கார்த்திகை மாதம் துவங்கியதும் இந்தியாவில் உள்ள ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே ஐயப்ப பக்தியில் மூழ்கி போயிருப்பாங்க. இவர்கள் ஐயப்பனுக்காக மாலை அணிந்து பக்தி செறிவுடன் ஐயப்பன் நாமத்தை சொல்லி விரதம் அனுஷ்டிப்பாங்க. ஐயப்பன் கலியுக வரதன். கலிகால தோஷத்தை அகற்ற ஐயப்பன் தரிசித்தால் போதும் என்கின்ற உணர்வு மேலிடுகிறது. ஆண்டுதோறும் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை பெருகி கொண்டே போகிறது. கடுமையான முறையில் அனைத்து விதமான விரதங்களையும் கடைபிடிக்க மாலையிட்டு ஐயப்ப பக்தர் சுவாமி ஐயப்பனின் பரிபூரண அனுகிரகம் பெற்றிருப்பதால பக்தனையே ஐயப்பனின் அவதாரமாக மற்றவர்கள் மதிக்கின்றாங்க என்பது நிதர்சனமான உண்மை. சபரிமலைக்கு செல்ல விரும்புபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலிருந்து மாலை அணிய வேண்டும். கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்தால் நாள் பார்க்க தேவையில்லை. அதற்கு பின் அணிபவர்கள் நல்ல நாள் பார்த்து மாலை அணிய வேண்டும். எப்படி விரதம் இருந்தாலும் குறைந்தது நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். மாலை துளசி மணி நூற்றி எட்டு கொண்டதோ ருத்ராட்ச மணி ஐம்பத்தி நான்கு உடையதாகவே வாங்கி அதில் ஐயப்பன் உருவம் பதித்த டாலர் ஒன்றை இணைத்து அணிய வேண்டும்.
தாய் தந்தையின் நல்லாசையுடன் குருசாமி ஒருவரின் கையால் ஆலயத்தில் பூஜை செய்த பின்பு மாலை அணிய வேண்டும். குருசாமி கிடைக்காவிட்டால் கோவில் சென்று கடவுள் பாதத்தில் மாலையை வைத்து அர்ச்சகரிடம் தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனை குருவாக நினைத்து மாலையை தரிசித்து நாம் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இது எதுவோ முடியாவிட்டால் கடவுளின் பிரதிநிதியாக நமது தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களது கையால் மாலையை அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு மாலை அணிந்த பின்பு கோபம் கோபம் குரோதம் விரோதம் கொள்ளக்கூடாது. அண்டை அயலாருடன் விரோதம் பறை மறைந்து சிநேகம் பாராட்டி பணிவுடன் பழக வேண்டும். இயற்கையின் படைப்புகள் எல்லாவற்றுக்குமே இறைவன் சொரூபமாக பார்க்க வேண்டும். காலையில் சூரிய உதயத்தின் போதும் மாலையில் குளிர்ந்த நீரில் நீராடி கோவில்களுக்கும் வீடுகளிலும் ஐயப்பனின் மனதார நினைத்து சரணங்கள் கூறி வணங்க வேண்டும். கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேட்டி சட்டை அணிய வேண்டும். பிரம்மச்சரிய விரதத்தை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். மாலையை எக்காரணம் கொண்டும் கலற்றக்கூடாது. இரத்த சம்பந்தம் உள்ளவர்களின் மரணம் ஏற்பட்டால் குருசாமியுடன் சென்று மாலையை கலட்டிய பிறகு நாம் துக்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தினால் மாலையை கலற்ற நேர்ந்தால் அந்த ஆண்டு சபரிமலை செய்யக்கூடாது. பெண்களின் சடங்கு வைபகத்தோ குழந்தை பிறந்து வீட்டிற்கு செல்லக்கூடாது. மது, மாமிசம், புகைப்பிடித்தலை விட்டுவிட வேண்டும். மாலை அணிந்து பக்தர்களின் வீட்டில் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்கள் வீட்டில் பால் பழம் சாப்பிடலாம். வீட்டு பெண்களுக்கு மாலை அணிந்த காலத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் ஏழு நாட்கள் கழித்த பின்னர் தான் அவர்கள் சமைத்த உணவை உண்ண வேண்டும். காலணிகள் பயன்படுத்தக்கூடாது. கன்னிசாமிகள் தங்களின் வசதிக்கேற்ப வீடுகளில் பூஜை நடத்தி ஐயப்பமார்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்கப்படும் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனாகவும் பெண்களை மாளிகை புறத்தம்பையாகவும் கருதி வழிபட வேண்டும். மற்றவர்களிடம் பேசும்போது சாமி சரணம் என்று சொல்லி தொடங்கி விடைபெறும் பொழுதும் சாமி சரணம் என்று கூற வேண்டும். இருமுடி கட்டி பூஜை வீட்டிலேயே குருசாமி இடத்திலேயோ கோ கோவில்களிலோ நாம் வைத்து கொள்ள வேண்டும். சபரிமலை பயணம் புறப்படுகையில் யாரிடமும் போய் வருகிறேன் என கூறக்கூடாது. பம்பை நதிகளில் நீராடும் பொழுது மறைந்த நமது முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு ஈம கடன்களை செய்ய நீராட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாத யாத்திரை முடிந்த வீடு திரும்பியதும் ஐயப்பனின் அருள் பிரசாதம் கட்டினை தலையில் ஏந்தியபடியே வீட்டு வாசல்படியில் விடலை தேங்காய் அடைத்து நாம் வீட்டுக்குள் நுழைய வேண்டும். வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்து நாம் கட்டினை பிரித்து பிரசாதங்களை நெய்வேத்தியமாக செய்ய வேண்டும். யாத்திரை இனிய முறையில் நிறைவேற்ற பிறன் குருநாதர் அல்லது தாயார் மூலம் மாலையை கலற்றும் போது சொல்லும் மந்திரத்தை கூறி ஐயப்பனை கலற்றி சந்தனத்தில் நனைத்து ஐயப்பன் திருவுருவ படத்தின் பின்னால் வைத்து வீட்டு தீபாரதனை காட்டி நம்ம விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி முறையாக விரதமிருந்து ஐயப்பனை தரிசிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.